Taste Daily. Taste the Daily.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா சார்?
கொண்டாங்க. ஒரு சாப்பாடை வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உமிழ்நீர் வந்துருச்சு பாருங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ.
நாட் டேஸ்ட்டுப்பா. மட்டன், ஐயோ மட்டன் இன்னொரு பீஸ் கூட சாப்பிடலாமே.
சார், நீங்கள் ரொம்ப உங்களோட சேனலில் வந்து நிறைய ஃபுட் பிளாகிங் வீடியோலாம் போட்டிருக்கீங்க. உங்களுக்கு பிடித்த ஒரு உணவை, ஒரு விருந்தை Behind Talkies நாங்கள் வைக்க போகிறோம். தாராளமாக நீங்கள் அதை பற்றி பேசுங்க.
Very nice, super super.
சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமா சார்?
கொண்டாங்க. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குதே. முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபிஷ்ஷு, இது என்ன ஃபிஷ்ஷு?
வஞ்சிரம்.
வஞ்சர மீன். வஞ்சர மீன் ஃபிஷ்ஷு கிடைக்காத உணவு. இது கிலோ இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ அதனால 1000 ரூபான்னு தயங்காதீங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் வரணும். ஒரு சாப்பாடை வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உமிழ்நீர் வந்துருச்சு பாருங்க. வஞ்சர மீன் சூப் not டேஸ்ட்டுப்பா, ஒரிஜினலு.
ஒரிஜினல்.
அடுத்து என்ன?
அது வந்து சிக்கன்.
இது வந்து மட்டனா சிக்கனா?
சிக்கன் சிக்கன்.
இல்லை, இதுதான் சிக்கன்.
அப்போ இதுதான் மட்டன்.
மட்டன்.
சிக்கன்.
உமிழ்நீரே இந்த மீனை விட்டு போக மாட்டேங்குது பாருங்க.
ம்
உமிழ்நீரும் மீனும் மசாலா சூப்பராக இருக்குது.
ம் ம்
அடுத்து இது மட்டன் கோஸ். மட்டன்னா வெள்ளாட்டுக்கறி. நான் சொல்லியிருக்கேன், எங்கள் தாத்தா ஒரு ஆட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு 65 கிலோமீட்டர் டெய்லி நடப்பார்.
ம்
அவ்வளோ எனர்ஜி. இப்போ இவங்க கொடுத்த ஃபுட்டு சாஃப்டாக இருக்கு. இதில் உள்ள பியூட்டி என்ன? மசாலா.
ம்.
எங்கேருந்து மசாலாலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
அது இதுதான் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விருந்து உங்களுக்கு. நீங்கள் நிறைய ஃபுட்டு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் Behind Talkies வழங்குற ஃபுட்டு எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குது, ஏ கிளாஸாக இருக்குது. மட்டன் கிடைக்காத இருக்குது. சென்னையில் வாங்கினீங்கன்னா இல்லை ஊர்லேருந்து வர வச்சுக்கலாம்.
சென்னை தானே.
உமிழ்நீர் ஊறுது பாருங்க.
சாப்பிடும்போது உமிழ்நீரும் உணவும் கலந்தால் பிளட்டு சர்க்குலேஷன் ப்ராப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த பாடிக்கு ஆக்சிஜன் வேணும்னா பிளட்டு ஆக்சிஜன் வேணும்.
ம். ம்.
பிளட்டு ஆக்சிஜன் இல்லைன்னா பாடி, அதுக்கு வந்து மட்டன் இந்த மாதிரி சாப்பிடணும்.
ம். ம்.
இப்போ ஃபேட்டே இல்லை பாருங்க, வெறும் புரோட்டீன் ஃபைபர் மட்டும்தான் இருக்குது.
ஆ. ஆ.
வெறும் நார்ச்சத்து தான் மட்டன். அது இதை முன் ஆட்டு தொடக்கறின்னு நினைக்கிறேன். ஆட்டு தொடையிலே பின்னாட்டு தொடக்கறி, முன்னாட்டு தொடக்கறி.
ம்.
பின்னாட்டு தொடக்கறி வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இயங்காது, முன்னாடி வந்து ஓடும் ஆடு துரத்தும் போது.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கு எக்ஸசைஸ் கிடைக்கும்.
ம். ம். அந்த food பிளாகிங்லயுமே ஒரு அறிவியலையுமே நீங்க சொல்லிடுறீங்க பாருங்க சார்.
உண்மை.
ஆ.
அதுக்கப்புறம் இது அவ்வளோ குளிர்ச்சி.
ம்.
இந்த வெயில் காலத்தில் ஒவ்வொரு இளைஞரும் அட்லீஸ்ட் ஒரு கால் கிலோவாவது மட்டன் எடுத்து காய்கறிகளோட மிக்சிங் பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் உணவுத்துறையில் டெய்லி என்னுடைய 1000 வீடியோ போட்டேன்.
ம். ம். ரொம்ப விரும்பி சாப்பிட்றது சீ ஃபுட்ஸா சார்?
அதோட கிஃப்ட் அப்படி கிடையாது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக விரும்புறது மட்டன் சாப்பிடுவேன்.
மட்டன். ஆ.
மட்டன் வந்து பாடிக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். அதில் வந்து கொழுப்பு நீக்கப்பட்ட மட்டன், நெஞ்செலும்பு கறி, குருத்தெலும்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
அடுத்து விரும்புறது வந்து ஃபிஷ்ஷு.
ஆ.
இறால் வந்து கொஞ்சம் ஹீட்டும்பாங்க.
ம்.
குளிர்காலத்தில் இறால் பெஸ்ட்டு.
ம். ம்.
ஆல்வேஸ்.
எப்ப முடிவு பண்ணீங்க நம்ம ஏன் உணவு சம்பந்தமான ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலான்னு?
அது திடீர்னு நான் நடிக்கிறதெல்லாம் போயிருந்தேன்.
ஆ.
நடிக்கிற இன்டர்வியூ இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த யூடியூபர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸோடு நடிக்க போனேன்ல ஆஃபீஸ் சீரியலில்.
ம். ம்.
அப்போ வந்து ஒரே 20-40 நடிகர்ல நான் மட்டும்தான் சினிமா ஆர்டிஸ்ட்டு, மிச்சம் எல்லாமே இன்ஃப்ளூயன்சர்ஸு.
ஆ. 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 ஏன்னா எல்லாருமே வீடியோ போட்டுட்டு வராங்களே.
எல்லாருமே நான் ஃபேஸ்புக்கு ட்விட்டர் இதெல்லாம் கண்டுக்கிறதில்ல, எனக்கு நேரமும் இல்லை.
ஆ.
அப்போ ஒரு பொண்ணு கேட்டுச்சு, என்ன நடிச்சிட்டு இருக்க பொண்ணு, எவ்வளோ வச்சுருக்கீங்க இது அப்படின்னு சொன்னால், எனக்கு என்னடா அது, இது ஒரு புது துறையாயிருச்சு, எல்லாருமே ஒன்று, நான் மட்டும் ஃபெயிலியரு அப்படிங்கிற அந்த உணர்ச்சி, நம்ம ஃபெயிலியருங்கிற உணர்வு வந்து தட்டு நான் பார்த்தேன், என்னடா என்ன பண்ண முடியும், நடிக்க முடியும், சாப்பிட முடியும், தூங்க முடியும், மூணு தான் இருக்குது, நடிப்பு, சாப்பிட, தூங்க.
ம். ம். ஆ. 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 ம். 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 ம்.
நடித்தாலாம் டீம் வேணும், சினிமா பீப்புளெல்லாம் முடிக்கணும், தூங்குறத வீடியோ எடுத்து போட முடியாது, சரி சாப்பாடை போடுவோன்னு சொல்லிட்டு கடின முயற்சி.
ஆ. ம். ம். ம்.
2.5 மாதம்தான் ஆகுது.
ஆ.
என் யூடியூபர் மிஸ்டர் தீனா 1000 வீடியோ போட்டிருக்காரு.
ம்.
அதில் 10 வீடியோ தான் பெரிய சக்ஸஸ்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்துருச்சு.
ம். ம். ஆனால் நீங்கள் சாப்பிட்றப்போ உங்கள் வீடியோலாம் பார்த்தேன் சார். அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த உமிழ் நீர், அந்த கையில் பட்டன்லாம் கழட்டிட்டு அப்படி உட்கார.
அதுவும் பண்ணுவேன். பட் இது இது ஷர்ட்டுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, 400 ரூபா ஷர்ட்டு தான்.
இல்ல, அந்த ஒரு ஸ்டைலே சொல்றேன், சாப்பிட்றதுக்கான அந்த ஆசையை தூண்டுறதுக்கு அந்த வீடியோ தான்.
கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, வில்லேஜில் எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்போம்.
ம்.
நான் இதுக்கு முன்னாடி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அந்த சட்டை வீணாக போயிடும், 1000 ரூபா ஷர்ட்டு அதுக்காக கட்டினது. இப்போ இதெல்லாம் வந்து இது என்ன சிக்கனா?
ம். ஆமா, அது சிக்கன்.
இது சிக்கன் பெருசு பெருசாக இருக்குது, இருந்தாலும் மசாலா சூப்பர் தான் சிக்கன்.
ம்.
இந்த பிராய்லர் இல்லைன்னா நீங்கள் உலகமே பட்டினி பசி ஆயிடும். நான் மட்டன் 1000, ஃபிஷ்ஷு 1000, இந்த ஏலத்திலோட 1000, 5000, அந்த மாதிரி எல்லாம் உச்சமான 1000.
ஆ. அந்த மாதிரி.
இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு.
ம்.
இந்த பிட்டு தங்க எப்பயாவது வாங்கி போட்டுக்கிறோம், மட்டன் தினம் சாப்பிடணும்.
இப்போ தங்கத்தோட விலை மாதிரி மட்டனோட விலையும் ஏறிட்டு தான் போகுது. ம். ம்.
நம்ம எல்லாம் அமெரிக்கன்ஸ், யூரோப்பியன் அப்படி உலக வல்லரசு நாடுங்கிறோம்.
ம்.
ஆனால் இந்தியன்ஸு குள்ள குள்ளமா குள்ள குள்ளமா வத்தலும் தத்தலும் இருந்தால் யார் மதிப்பா?
ம்.
சாப்பிடணும்.
சார், பொதுவாகவே வந்து சாப்பிடும் போது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எப்படி சார் நம்ம பேசிக்கிட்டே சாப்பிட்றோம், அந்த உணவு முறையெல்லாம் மாறிடுச்சு தானே?
உண்மைதான். என்ன பண்ணுறது? நீங்கள் எதாவது சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து பாவாடை, தாவணி, சாரி, அப்புறம் சுடிதார், இதுதான் இந்தியன் கல்ச்சர்.
ம்.
இங்கே எங்கே இருக்குது
ம்.
குளோபல் கல்ச்சர்?
ம்.
அப்போ ஏற்றுக்கிட்டு தான் போகணும்.
ம்.
கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துட்டாங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியதுதான்.
அதனால் அதுக்கு அது மாதிரி நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம், நானே கொஞ்சம் பயந்து பயந்துக்கிட்டு தான் பேசுவேன்.
ம்.
தண்ணி பக்கத்தில் ரெடியாக வச்சுருக்கேன்.
ம். ஆ. ஆ.
ஜூஸ் நிறையா சாப்பிட்ணும்.
ம்.
அடுத்து ஃபைனலாக எனக்கு இந்த இதுதான் நல்லா இருக்குது.
ஆ, இது நண்டு நண்டு இருக்கு சார்.
வர நண்டுக்கு வர
ஆ.
நண்டு வந்து ஒரிஜினல்
இது ஒரு வகையான மீன் சார். இது வவ்வா.
பாப்லேட்டும்பாங்க பாம்பேயில் பாப்லேட்.
ஆ, பாப்லெட்டா? ஆ.
அந்த கலரும் நான்வெஜ்ஜுக்கு நமக்கு கெடுதல் வராத மாதிரி இருக்குன்னா உப்பு, புளி, காரம், மசாலா இது சேரும்போது அந்த ஃபேட் கண்டென்ட் அவுட்.
ம். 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 ஆ.
புரியுதுங்களா? இது சேராத இருக்கும்போது தான் நமக்கு ஆபத்து, செரிமானம் கொடுக்காது.
ம். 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 ம்.
எல்லாத்தையும் நான் சாப்பிட்ருவேன்.
ஆ.
கொஞ்சம் டைம் வேணும். அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1 hour ஜாலியாக அப்படியே வாக்கிங் போகணும்.
ம்.
மீன் விடவே முடியல, கையில் தான் சாப்பிடணும். பற்றி இதுக்கு வருவோம்.
நண்டு.
அப்பா, கால்சியம் அது வந்து கடலில் ஹைஜீனிக் கால்சியம். என் மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 கிலோ 5 கிலோ வாங்கிட்டு வந்து இதை இதே மாதிரி செஞ்சு உடச்சி உரிச்சு
ம்.
இந்த ஊரு பாருங்க, இந்த உமிழ்நீர் வர வர நம்ம பாடி நல்லா இருக்கு.
ஆ.
பாருங்க, உடச்சிக்கின்னு வச்சுக்கோங்க.
ரசித்து சாப்பிட பாரு. என்ன பண்ணுறது, ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டுக்கு சில நேரத்தில் உதவி தேவைப்படும்.
ம்.
பாம்பேயில் போனீங்கன்னா கருநண்டு இருக்கும்.
ஆ.
பாம்பே, காரைக்கால்.
சார், பொதுவாகவே வந்து இந்த இப்போ சமீப காலமாக இந்த டிஜிட்டல் உலகம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே வராங்க.
ம் ம்
கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலன் ஸ்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ட்ரெண்ட் ஆனாரு. அந்த மாதிரி நிறைய பேர் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்களும் சினிமாவுக்கு வரலன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபுட் பிளாகிங்லேயுமே நீங்கள் ட்ரெண்ட் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
100% அது உண்மை.
இப்போ நானே உங்களுக்கு ஒரு பேர் வச்சிடறேன் சார், ஃபுட் பிளாகிங் ஸ்டார் நீங்கள்.
இந்த நண்டில்
ம்.
அவ்வளோ சுவையான ஜூஸ்.
ஆ.
இதை சூப்பு வச்சு வச்சா ஹார்ட்டில் உள்ள சளியெல்லாம் போடும்.
ம்.
ஒரிஜினல் நண்டு இது.
ம்.
அடுத்து இப்படி வந்துடணும்,
ம்.
Centre part. இதுவும் சண்டை கோழிக்கு சமந்தான்.
ம்.
வாய் கேட்குது பாருங்க. மசாலா வந்து இடையில போய் தடுக்கும்,
ஆ.
ஆனால் அந்த உமிழ்நீர் விடாது. இந்த மசாலாவுக்கும் உமிழ்நீருக்கும் நடக்கிற சண்டை இருக்க, அது பெரிய வாறு பாருங்க, வந்துருச்சு பாருங்க.
ம்.
அடுத்து எங்கடா?
சில சில வீடியோலாம் வந்து நீங்க தேடி பிடிச்சி இந்த இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா நல்லா இருக்கும், இந்த கடைகள்ல இந்த உணவு கிடைக்குதுன்னு கரெக்டா அந்த பதிவுலாம் போடுறீங்கல்ல சார், அது எப்படி அப்படியே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லயே அதை கெதர் பண்ணி போறதா எப்படி?
ஆமாம் ஆமாம். நான் வந்து ஒரு 30 வருஷமாக அது எல்லாத்தையுமே ஃப்ளாஷ்பேக்காக தான் என் லைஃப்பில்.
ஆ. ஆ. ஆ.
திருப்பூரில் Velan hotel, 5 star hotel, பாப்பீஸ்னு ஒரு ஹோட்டல், ஏஞ்சல்னு ஒரு ஹோட்டல்.
ம். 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 ம்.
இந்த 3 ஹோட்டலோட ஃபுட்டு வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்த்தை கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
அப்போ எல்லோரும் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு சாப்பிட மாட்டாங்க.
ம். ஆ.
பாதி பேர் இன்றைக்கும் அதே தான். போதை ஏறினோடனே சாப்பாடுங்கிற உணவு வந்து வராது.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த பாடியில் ஸ்டெமினா இல்லாத காரணம்.
ம். ம். ம்.
நான் அப்படியே ஆப்போசிட்டு.
ஆ.
ட்ரிங்க்ஸ் அடிச்சேன்னு வச்சுங்க, அப்போ ஒரு 1.5 கிலோ மட்டன் சாப்பிடுவேன்.
ஆ. ஆ. அப்படியா சார்?
நம்ம ஹோட்டல்லையே லிம்புன்னு பேரா, லிம்பா லேம்பா, அது லேம்பு ஸ்பெஷல்.
ஆ. லேம்ப்பு.
நான் அது இந்த வேலன் ஹோட்டலில் இப்போ எனக்கு ஏஜ் வந்து ஒரு 30 இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு 1 கிலோ 1.5 கிலோ வந்துடும். பில்லு வந்து ஃபாரினர் கட்டுவார்.
ம். ம். ம்.
அது மாதிரி பிரிட்டிஷ் ஸ்காட்ச் வித் லேம்பு வறுவல், தமிழ் லேம்பு.
ம். ஆ. ஆ.
அது திருப்பூரில் நான் வாழ்ந்ததுக்கு காரணமே இல்லை, ஒரு குட் குக்கிங்.
அது ஒரு அடையாளமா? ஆ. ஆ.
உலகத்திலேயே இது வேற கேட்டுக்கிட்டே இருக்கு.
கண்ணில் வேற காட்டுறேன்னு சொல்லுது.
ம்.
ஆனியன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மண்ணு சாப்பிட்லாம். இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் டைஜஷன் பவர் வந்து 60க்கு மேலே வந்து ஓடுகள்லாம் சாப்பிட முடியாது.
ம். ம். ஆ ஆ. ஆனால் வந்து உங்கள் அந்த இந்த டிஜிட்டல் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடி வந்துருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கலக்கு கலக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
உனக்குள்ள டைம் வரும்போது இன்னும் ஒரு ஒரு கண்ட்ரிக்காக போவேன். யாராவது ஒருத்தர் கண்டுபிடிக்கணும். இந்த ஓடு இருக்குல்ல, பல்லுக்கு கிரைண்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை எசன்ஸை நல்லா புழிஞ்சு எடுக்கிற மாதிரி எல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுது.
ம். ஆனால் நிறைய பேர் அந்த கமெண்ட்லருந்துலாம் பார்க்க முடிஞ்சுச்சு நீங்கள் போட்ட ஒன்று, சார் நீங்கள் சாப்பிட்றத பார்த்து எங்கள் வீட்டில் ஒரே சண்டை போட்டு அவரை மாதிரியே சாப்பிட்ணும் சார்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
குழந்தைகள் நிறைய சண்டை போடும்.
ஆ ஆ.
பாருங்க, இந்த ஃபிஷ்ஷு வஞ்சர மீன் இன்னும் சாப்பிட்டு பாருங்க, உடம்புல அத்தனை வியாதி போயிடும்.
ம். நல்லா சாப்பிட்ணும் ஆக மொத்தத்தில். ஆ.
சாப்பிடலன்னா அது ஃபெயிலியர், இது ஃபெயிலியர், அது ஃபெயிலியர்னு கொண்டு போயிடுவாங்க.
ஆ.
இந்த காரம் சாப்பிடும்போது பிரியாணி சாப்பிடக்கூடாது.
ம்.
தயிர், நான் நியூட்ரிலைட்னு ஒரு ப்ரோட்டீன் பவுடர் ஆம்பேலேருந்து ஒரு 30 வருஷமாக யூஸ் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
சாதம், கொஞ்சோண்டு தயிர், ஒரு ட்ராப்பு கொஞ்சம் அந்த ப்ரோட்டீன் பவுடர் நியூட்ரிலைட் நல்லா குழஞ்சி ஒரு குண்டானில் வச்சுக்கிட்டு இந்த வஞ்சர மீன் இருந்தால் 10 மினிட்ஸில் உள்ள போயிடும்.
ம். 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 ஆ
அப்படியே அது வேணும் கம்பல்சரி.
ஆ ஆ ஆ. ஆ.
ஏன்னா உரப்பு இருக்கும்போது அதுக்கு வந்து கார்போஹைட்ரேட் வேணும்.
ம். ம்.
நீங்கள் இந்த ஃபிஷ் மட்டும் சாப்பிட்றீங்களே, கார்போஹைட்ரேட் டைலூட்டு கார்போஹைட்ரேட், கார்போஹைட்ரேட்டோட டைலூட் பண்ண ப்ரோட்டீன் இருக்கணும்.
ம். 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 ம்.
Carbohydrate protein plus fish protein இருக்குது.
ம். ம்.
இது வந்து ப்ரோட்டீன், அப்புறம் காரம் வந்து கண்ணுக்கு நல்லது.
ம். சார் இப்போ எனக்கு ஒரு இது வந்து இப்போ தோணுது எனக்கு. இப்போ சாப்பிட்டுக்கிட்டே ஒரு சீன் கிரியேட் பண்ண ஒரு சீன் ஏதாவது கிரியேட் பண்ணுங்களேன் பார்ப்போம்.
நான் தான் நிறைய நண்டு சாப்பிட்டதே ஒரு சீன் தான்.
ஆ.
அடுத்து எனக்கு குண்டம் கஞ்சி இருந்துச்சுன்னா இதெல்லாம் காலி பண்ணுவேன், 10 செகண்டில் காலி பண்ணுவேன்.
ஆ.
அந்த நீராகாரம், அந்த சாப்பாடு ஸோ பியூட்டிஃபுல். காலையில் சாப்பிட்லாம், மத்தியானம் சாப்பிட்லாம், நைட்டு ஒரு காலத்தில் compulsory food, compulsory white rice.
ம்.
அது பழைய ரைஸாக இருக்கணும். நைட்டு வச்ச சோறு காலையில் பழைய சாப்பாடும்பாங்க. ஒயிட் ரைஸ் வித்து சால்ட் அப்படியே பிசைஞ்சு அந்த நீரும் சோறும் ப்ளஸ் வஜ்ரம், விரால், மட்டன். ஐயோ மட்டன் இன்னொரு பீஸ் கூட சாப்பிட்லாமே. சுக்கா மட்டனுங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்,
ஆ. நிச்சயமா இந்த விருந்து உங்களுக்கு மனசுக்கு ஒரு நிறைவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, இதை யார் சாப்பிடணும் சொல்லுங்க?
<laughs> ம். இளைஞர்கள். ஆ.
பெண்களும் சாப்பிடணும்.
பெண்களும். ஆ ஆ.
நம்ம ஆரோக்கியத்தை விட பெண் ஆரோக்கியம் தான் ஒரு கண்ட்ரிக்கு நல்லது.
ம். ம்.
ஒரு பெண் ஆரோக்கியமாக இருந்து ஹாஸ்பிட்டலே போகாமல் இருந்தால் இந்த இனமே வாழும்.
ம். ம். ம்.
பெண் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், அவங்க சாப்பிடணும். அவங்க சிக்கனில் இறங்கிட்டாங்க அப்படின்னு மட்டன் கொடுக்கணும்.
சார்.